பாவலர் மூத்த கவித்தவன் அவர்களின் வாக்கு கொத்திகள் என்ற இந்த கவிதை தொகுப்பு வெளியிடக்கூடிய இந்த நிகழ்வு தமிழ் கலை இலக்கிய பேரவையினுடைய பொதுச் செயலாளர் பாவலர் மு நிலவன் அவருடைய தலைமையிலே நடைபெறுகிறது.
தோழர்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது நமது அன்பு தோழர் பாவலர் மூத்தா கவித்துவன் அவர்கள் எழுதிய இந்த வாக்குப்பத்திகள் கவிதை வெளியீட்டு நிகழ்வு இனிதே அரங்கேறுகிறது. முதல் நிகழ்வாக வரவேற்புரையாற்ற நமது அன்பு தோழர் தீந்தமிழன் அவர்களை அழைக்கிறேன்.
வாக்குக்குத்தி நூல் வெளியீட்டாளருக்கு வரை தலைமையேற்றிருக்கிற தமிழ் இலக்கிய பொதுச் செயலாளர் பாவலர் முழுநிலவன் அவர்களையும், முன்னிலை வகிக்கின்ற பன்மைவெளி பொறுப்பாளர் வெற்றி தமிழன் அவர்களையும், நூலை வெளியிட்டு உரையாற்ற இருக்கிற தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்களையும், பெற்றுக்கொள்ள இருக்கின்ற வழக்கறிஞர் செயல்பாட்டாளர் கவிஞர் தேவருக் மாகதன் அவர்களையும், கவிஞர் சீராப்பள்ளி மாதேவன் அவர்களையும், தமிழ் தொழில் முனைவர் சு. கருணாகரன் அவர்களையும், நூல் ஆசிரியர் பாவலர் மூத்தா கவிச கவித்துவன் அவர்களையும் மற்றும் தோழர்களையும் பன்மை வெளியீட்டின் சார்பாக வருக வருக என வரவேற்கின்றோம்.
இந்த வாக்குப்பத்திகள் என்ற கவிதை நூலில் ஒவ்வொரு வார்த்தைகளும் அரசியலிலும் அழகியலிலும் முக்கி எடுக்கப்பட்டவை. அழகியலில் சமரசம் இருந்தாலும் அரசியலில் சமரசம் இருக்காது என்ற அளவுக்கு ஒவ்வொரு பக்கத்திலும் சமகால அரசியல் மின்னல் வெட்டுவதைப் போல இழையோடுகிறது. தமிழ் தேசியமாகட்டும், சாதி சாதி மறுப்பாகட்டும், ஊழலாகட்டும், இவற்றைய ஒவ்வொரு தலைப்புகளிலும் சமகால அரசியல் என்பது பக்கத்து பக்கம் மிளிர்கிறது. இதில் தமிழ் தேசிய தமிழர் தமிழ் தேசிய தமிழர் கண்ணோட்டத்தில் வந்தவை, இடையிடையே தேர்ந்தெடுக்கப்பட்ட கவியரங்க கவிதைகள், கடைசி பக்கங்களில் நறுக்குகள் என ஒரு பன்மைத்துவத்தோடு அழகியலோடு அமைந்திருக்கிறது. இந்த இதன் சிறப்பான அட்டையை கவிபாஸ்கர் சிறப்பாக வடிவமைத்துள்ளார். இப்போது நூல் வெளியீட்டு நிகழ்வு. இந்த நூலை தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் வெளியிட கவிஞர், வழக்கறிஞர், செயல்பாட்டாளர் நமது அன்பு தோழர் தேவர் ருக்மாங்கதன் அவர்கள் பெற்றுக்கொள்வார்.
நமது அன்பு கவிஞர் சிராப்பள்ளி மாதேவன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். தமிழ் தொழில் முனைவோர் அன்பு தோழர் சு கருணாகரன் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நமது தோழர் அரசு தாமஸ் அவர்கள் பெற்றுக்கொள்கிறார்கள். நூல் குறித்து கவிஞர் தேவ ருக்மாங்கதன் அவர்கள் இப்போது உரை நிகழ்த்துவார்.
பன்மை வெளியீட்டகம் பதிப்பகத்தின் சார்பில் கவிஞரும் தமிழ் தேசிய கவிஞருமான பாவலர் மூத்தா கவித்துவன் எழுதியுள்ள வாக்கு கொத்திகள் எனும் கவிதை நூலை வெளியிட்டு இறுதியாக உரையாற்றவிருக்கிற ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் பெ. மணியரசன் அவர்களே, இந்த நிகழ்வை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கிற பாவலர் முழு நிலவன் அவர்களே, முன்னிலை வகித்துக் கொண்டிருக்கிற பன்மை வெளியீட்டகம் வெற்றி தமிழன் அவர்களே, வரவேற்பை நல்கி அமர்ந்திருக்கக்கூடிய தோழர் பிரகாசு பாரதி அவர்களே, இந்நூலை பெற்று உரையாற்றவிருக்கிற கவிஞர் சீராப்பள்ளி மகாதேவன் அவர்களே, தமிழ் தொழில் முனைவோர் கருணாகரன் அவர்களே, இந்த நூலுடைய கதாநாயகன் ஐயா மூத்தா கவித்துவன் அவர்களே, இந்த நிகழ்வில் பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கிற ஆண்டோர்களே, சார்ந்தோர்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் பணிவார்ந்த முதற்கண் நன்றி கலந்த வணக்கத்தை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். கவிஞர் கவித்துவன் அவர்கள் தன்னுடைய எண்ணுரையில் சொல்லியிருக்கிறார், ஆசிரியர் உரையிலே சொல்லியிருக்கிறார், நான் மாணவ பருவத்திலே பத்தாம் வகுப்பு பயின்ற போது என்னை கவிதை எழுத கவிஞனாக உருவாக்கியவர் என்னுடைய தமிழ் ஆசிரியர் திருமாவளவன் என்று சொல்லியிருக்கிறார். திருமாவளவன் என்கின்ற ஒரு ஆசிரியர் ஒரு மாணவனை கவிஞராக உருவாக்கியிருக்கிறார். பொதுவாகவே ஆசிரியர்கள் இதை பதினெட்டு துறைகள் என்று சொல்வார்கள். எந்த துறை அதிகாரிகளாக இருந்தாலும், வழக்கறிஞராக வழக்கறிஞர்களாக இருந்தாலும், மருத்துவர்களாக இருந்தாலும், பொறியாளர்களாக இருந்தாலும், அத்துணை தலைவர்களையும் அரசியல் தலைவர்களையும் உருவாக்கியது ஏதோ ஒரு பள்ளிக்கூடத்திலே பணியாற்றுகிற ஒரு ஆசிரியர். ஆக ஒரு ஆசிரியர் பல்வேறு தலைவர்களை உருவாக்க முடியும் என்கின்ற அளவில் ஒரு கவிஞரை உருவாக்கியிருக்கிறார். அந்த கவிஞரை மேடையேற்றியும் அழகு பார்த்திருக்கிறார். அதன் பிறகு அவர் போராட்ட களத்திற்கு வரும் பொழுது தமிழ் தேசிய தமிழ் தேசியத்தில் தமிழீழ விடுதலையில் அவர் நாட்டம் கொண்டிருக்கிறார். தமிழ் மக்கள் விடுதலை பெற வேண்டும் என்பதிலே மிகவும் நாட்டம் கொண்டிருக்கிறார். சமூகம் சார்ந்து தன்னுடைய கவிதைகளை எழுதி கொண்டே வந்திருக்கிறார். நீண்ட நாட்களுக்கு பிறகு இந்த கவிதைகளை எழுதியதாகவும் என்னிடத்திலே சொன்னார். அப்பொழுது அவர் ஒரு செய்தியை குறிப்பிடுகிறார். என்ன செய்தி என்று சொன்னால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்பது தொண்ணூத்தி ஒன்பது வாக்கில் தமிழீழத்தில் மிகப்பெரிய கொடூரம் நடந்தேறியது. அந்த கொடூரத்தை நான் சார்ந்த இயக்கத்தில் அப்போது வெளியிட்ட நூலில் அது இடம்பெறவில்லை என்று ஒரு இயக்கத்திலிருந்து வெளியேறியிருக்கிறார். நம்முடைய வலிகளை வேதனைகளை சொல்லக்கூட ஒரு நூல், ஒரு ஏடு தயங்குகிறது என்று சொன்னால் அந்த இயக்கத்திலே இருக்கக்கூடாது என்று அந்த இயக்கத்தை விட்டு வெளியேறி வந்தவர் இன்றைய கவிஞராக இருக்கிற கவித்துவன் அவர்கள். வாக்கு கொத்திகள் என்ற தலைப்பிலே இன்றைக்கு அவருடைய கவிதை நூல் வெளியீட்டாயிருக்கிறது. அவர் ஒரு கவிதையை குறிப்பிடுகிறார். அதாவது இந்த சமூகத்தில் எவ்வளவோ நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறது, ஆனால் கனிம வளங்கள் சுரண்டப்படுவதை அந்த கனிம வளமே பேசுவதை போன்ற ஒரு கவிதை உருவாக்கியிருக்கிறார். ஆக அந்த கனிம வளம் என்ன சொல்லுகிறது, அவர் கவிதையின் மூலமாக என்ன சொல்ல வருகிறார், கவிதை அந்த கனிம வளத்தை பேச வைத்திருக்கிறார் என்று சொன்னால், நான் என்னை வெட்டி எடுத்தால் இதன் பிறகு நான் தோன்றப் போவதில்லை, முன்னூறு ஆண்டுகள் கழித்தாலும் இது போன்று பூமித்தாயின் தரியில் என்னை என்னை உருவாக்க மாட்டார்கள் என்று அந்த கவிதையிலே சொல்லியிருக்கிறார். ஆக கனிம வளங்களை சுரண்டக்கூடாது, கனிம வளங்களை சுரண்டினால் நீராதாரம் என்பது மிகவும் பாதிக்கப்படும் என்று சொல்லிக்கொண்டே வருகிறார். அதில் ஒரு செய்தியை சொல்லுகிறார். பூமி தாயின் உறுப்புகளை விற்று விற்பனை செய்து பிழைப்பவன் நானாக இருக்க மாட்டேன், அந்த இழிச்செயலை செய்ய மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார். ஒரு கவிஞர், பொதுவாக கவிஞர்கள் என்றாலே இயற்கையை வர்ணிப்பது, இயற்கையை நேசிப்பது, இயற்கை சார்ந்த விஷயங்களை கவிதைகள் ஆக்குவது என்பது இயல்பாகத்தான் இருக்கும். ஆனால் இந்த கவிஞர் கனிம வளங்கள் பேசினால் என்னவாக இருக்கும்? அதுக்கு ஒரு வாயிருந்து அதற்கு ஒரு உயிரிருந்து பேசினால் அந்த கனிம வளம் என்ன பேசும்? பூமியிலிருந்து வெட்டி எடுக்கப்படுகிற அந்த கனிம வளங்கள் என்ன பேசும் என்பதை ஒரு கவிதையாக புனைவதெல்லாம் சாதாரணமான காரியம் இல்லை. அப்படி கனிம வளங்கள் சுரண்டப்படக்கூடாது என்று அந்த கவிதையிலே குறிப்பிட்டிருக்கிறார். அன்பு தோழர்களே, பல்வேறு கவிதைகளை படித்திருக்கிறேன். இந்த கவிதையை படிக்கும் பொழுது உள்ளபடியே மனம் நெகிழ்வாக இருந்தது, வேதனையாகவும் இருந்தது. கனிம வளங்கள் சுரண்டினால் அடுத்தடுத்த தலைமுறைக்கு தண்ணீர் என்பது கிடைக்க வாய்ப்பில்லை. ஒரு முறை சுரண்டினால் அந்த இடம் வீணாகத்தான் போகுமே தவிர வேறு எந்த உற்பத்தியும் அங்கிருந்து செய்ய முடியாது. மக்களுக்காக பலன் பெறக்கூடிய வகையில் அங்கு எதுவுமே நடக்காது. ஆகவே கனிமங்களை தொடக்கூடாது என்று ஒரு கவிஞர் குறிப்பிட்டு எழுதியிருக்கிறார். ஐயா கவித்துவன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள். இதுபோல் பல நூல்களை கொண்டு வர வேண்டும். தமிழீழ விடுதலை கவிஞராக இருக்கிறார், தமிழ் தேசிய கவிஞராக இருக்கிறார், தமிழ் மக்களின் மீது ஈர்ப்புள்ள கவிஞராக இருக்கிறார். இன்னும் பல நூல்களை எழுதி தமிழீழ விடுதலைக்கு அவருடைய கவிதைகள் அமைய வேண்டும் என்று சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்த நூல் குறித்து தமிழ் தேசிய பேரியக்கத்தின் தலைவர் ஐயா பெ. மணியரசன் அவர்கள் உரையாற்றுவார்.
நம்முடைய பாவலர் கவித்துவன் அவர்களுடைய கவிதை தொகுப்பு நூல் வெளியீட்டு நிகழ்விற்கு தலைமையேற்றிருக்கும் பாவலர் முழுநிலவன் அவர்களே, முதல் படிகளை பெற்றுக்கொண்ட கவிஞர் ருக்மாங்கதன் அவர்களே, கவிஞர் மாதேவன் அவர்களே மற்றும் நம்முடைய அறிவார்ந்த கருணா அவர்களே, அறிவார்ந்த நண்பர்களே, தோழர்களே, சகோதரிகளே, இவர்தான் கவித்துவன். திருச்சி இலக்கியத்தின் வழியாக, தமிழின் வழியாகத்தான் நாங்கள் இணைந்தோம். அந்த மாதிரியான சில கூட்டங்களில், தமிழ் மொழிக்கான உரிமை கூட்டங்களில் அவர்களாக பங்கேற்று திருச்சியிலே வந்திருக்கும் பொழுது நானும் அதிலே போய் பேசக்கூடிய வாய்ப்பு கிடைத்து அங்கே அறிமுகமாகித்தான் தமிழ் எங்களை இணைத்தது. அதே நேரம் துல்லியமான தமிழ் தேசியத்திலும் அதனுடைய தலைமை குழுவிலே இருந்து களப்பணியும் வழிகாட்டல் பணியும் செய்யக்கூடிய ஒரு தோழராகவும் இருக்கிறார். இது வந்து பெரிய எங்கேயாவது ஒரு இடத்துல நிகழ்றதுதான். என்ன, படைப்பாளிகள் சிறப்பாக நுட்பமாக சமூக அவலங்களை சொல்லுவார்கள், சமூகத்துக்கு தேவையான புரட்சிகளையும் சொல்லுவார்கள். ஆனால் களத்திலே பெரும்பாலும் இருக்க மாட்டார்கள். அந்த நிலைமைக்கு மாற்றாக களத்திலும் எழுத்திலும் ஒன்றாக இருக்கக்கூடிய தோழராக கவித்துவன் அவர்கள் விளங்கி கொண்டிருக்கிறார்கள். ஏற்கனவே அவருடைய கவிதை தொகுதி வந்திருக்கிறது. இது இந்த வாக்கு கொத்திகள் என்பது இரண்டாவது தொகுதியாக வந்திருக்கிறது.
அந்த காலத்திலிருந்து ஒரு கருத்து ஆயுதம் ஏந்துவதற்கு உரிய வடிவம் செய்யுள் கவிதை என்பதை நம்முடைய முன்னோர்கள் உணர்ந்திருந்தார்கள். எதுகை மோனை இல்லாமல் கூட எழுதலாம், அது புது கவிதை என்று இப்பொழுது சொல்லுகிறோம். ஆனால் இலக்கணப்படியே எழுதலாம், ஆசிரியப்பா எழுதலாம். எடுத்துக்காட்டு ஆசிரியப்பா விளக்கம் சொன்னவர்கள் எடுத்துக்காட்டாக எதுகை மோனை இல்லாத ஒரு பழைய க செய்யுள்ளது, எதில் இருக்கிறதுன்னு தெரியவில்லை, உரையாசிரியர்கள் எடுத்துக்காட்டியதுதான். பூத்த வேங்கை வியன்சினை ஏறி மயிலினம் அகவும் நாடன் நன்னுதல் கொடிச்சி மனத்தகத்தோனே. ஆசிரியப்பாவில கடைசி வரிக்கு மேல மூணு சீர் இருக்கணும், அதுக்கு மேல கீழே நாலு சீர் இருக்கணும். அது உள்ள ஒரு மூன்றே வரி ஆசிரியப்பா இது. மூன்று வரியிலும் ஆசிரியப்பா எழுதலாம் இருக்கு. அந்த காலத்திலே ஒரு உரையாசிரியர் எடுத்துக்காட்டிய பாடல் இது. யார் இருந்தது எங்க இருக்குன்னு தெரியாது. பூத்த வேங்கை வியன்சினை ஏறி, அடுத்த வரி மயிலினமாகவும் நாடன் நன்னுதல் கொடிச்சி மனத்தகத்தோனே. பூத்திருக்கும் வேங்கை மரத்தின் மேலே இருந்து மயிலினங்கள் கூவக்கூடிய நாட்டைச் சேர்ந்தவன் இந்த அழகிய முகத்தை கொண்ட இவளுடைய காதலன் என்று வந்து அந்த வரி வரும். இது அவர் அகப்பாடல். அது பிற்காலத்துல புதுக்கவிதை வந்தது. அதுவும் எழுபதுகள்ல சாட்டையால் அடிப்பது போல புதுக்கவிதை வந்தது. அதுல வழக்கெல்லாம் ஏற்றுக்கிட்டார் நாள் நான் எழுதியல்ல. எழுபத்தஞ்சுல அவசர நிலை பிரகடனம் வந்த பொழுது நாங்கள் இரவோடு இரவாக, இங்கே திமுக ஆட்சி இருந்தது, இருந்தாலும் அவசர நிலை பிரகடனத்துக்கு பிறகு ஆகஸ்ட் பதினைந்து வந்தது. அப்ப இரவோடு இரவாக சில கவிதை வரிகளை ஒட்டிட்டோம் தஞ்சாவூர்ல. அப்ப பிரபலமா இருந்தது சுதந்திரம், தலைப்பு சுதந்திரம், கீழே ரெண்டு வரி, இரவிலே வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை. அந்த வரி சுதந்திரம் என்பது தலைப்பு, இரவிலே வாங்கினோம் இன்னும் விடியவே இல்லை என்பது. அதுக்கெல்லாம் பாப்ப எனக்கெல்லாம் வழக்கு அது. அதுபோல இந்த எதுகை மோனை இல்லாமல் கூட சங்க காலத்திலிருந்து சாட்டையால் அடிப்பது போல சொற்கள் வந்து பதியக்கூடிய வகையில் கவிதை எழுத முடியும். அந்த வகையில் தான் நம்ம கவித்துவன் அவர்கள் நாற்பத்தி ரெண்டு கவிதைகள் பெருங்கவிதை எழுதியிருக்கிறார், பதினஞ்சு நறுக்குகள் எழுதியிருக்கிறார், எல்லாம் அதுல இருக்கு. அந்த மாதிரியான வரிகளும் இருக்கிறது. அப்பொழுது எழுதுகளில் ரொம்ப பிரபலமா இருந்தது நா காமராசனுடைய ஒரு வரி, அதாவது பாலியல் தொழிலாளி பெண் சொல்வது போல ஒரு புது கவிதை. நாங்கள் நிர்வாணத்தை விற்பனை செய்கிறோம் ஆடைகள் வாங்குவதற்காக.
சாட்டை அல்ல, எதுகை இல்லை, மோனை இல்லை, நாங்கள் நிர்வாணத்தை விற்பனை செய்கிறோம். இரண்டாவது வரி, ஆடைகள் வாங்குவதற்காக. இந்த வடிவம் இந்த சங்க காலத்திலிருந்து நமக்கு வந்து அந்த மாதிரியான கவித்துவ வடிவம் என்பது ஏற்கப்பட்டு இன்னைக்கு புதுக்கவிதை என்று பல வடிவங்கள்ல வந்திருக்கு. புதுக்கவிதையிலையும் ஒரு மரபு கவிதை போல கவித்துவன் எழுதியிருக்கார். வந்து புதுக்கவிதையை வந்து வித்தியாசமா எழுதுறது ஒரு பக்கம், மரபு கவிதையினுடைய பாதிப்பு பாதிப்போட அது மங்கி விடாமல் இருக்கின்ற வகையிலே ஆஹ் எழுதுறது. இப்போ ஒரு இளைய தலைமுறையே நீ இணைந்து ஒன்று சேர்ந்து களம் இறங்கி காட்டு, நம் உயிர் வாழும் உரிமையை நிலைநாட்டு, இல்லையேல் தமிழ் இனம் அழித்து முடித்து உளம் செழித்து வாழ்வார் இந்திய திராவிட சேட்டுகள். கடைசி கடைசி வரி சரிங்களா? அந்த பாணி நான் என்ன சொன்னேன்ல, அது மாதிரி இந்த அரசியல் பாணி இது. அதுபோல இங்க நறுக்குகள்ல சொல்லுவாரு, அன்று அயலவராய் வந்து கொள்ளையடித்தான் மாலிக் கபூர், இன்று இந்தியராய் வந்து கொள்ளையடிக்கிறார்கள் தில்லி கபூர்கள். இப்படி பல கவிதைகள், இது குறு குறுங்கவிதையும் இருக்கு, மற்ற இதுகளும் இருக்கு. மனிதம் மரத்துவிட்ட மலட்டு இதயங்களால் நஞ்சூட்டப்பட்டு நுரைதள்ளி கிடக்கிறது வாழ்க்கை. சங்க இலக்கியங்களிலிருந்து வழி தேடி வரும் காதல் நதியில் சாதிப்பட்டறையில் சாய கழிவுகள் என்று இந்த ஜாதி பிரச்சனையை சாதிப்பட்டறையில் சாய கழிவுகள் என்று சாடுவார். பெயருக்கு பின்னால் ஒட்டி கொண்ட பட்டங்கள் காதல் பட்டங்களை கிழிப்பதற்கென்று குறுக்கும் நெடுக்குமாய் பறக்கின்றன. காதல் பட்டங்களை கிழிப்பதற்கென்றே குறுக்கு நெடுக்குமாய் அந்த ஜாதி பட்டங்கள் பறக்கிற அவள் அது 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 பண்ற சித்திரவதையும் கொலையும் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. இப்படி சமகால சிக்கல்களையும் எழுதி தமிழ் சமூகத்திற்கு வழிகாட்டக்கூடிய வகையில்தான் கவித்துவன் அவருடைய கவிதைகள் அமைந்திருக்கின்றன. அதுபோல இன்னும் அவர் தொடர்ந்து எழுத வேண்டும். அந்த காவல்துறை அத்துமீறல்களை பற்றி எழுதும்போது சாத்தான்குளத்தை பற்றி எழுதுகிறார். சாத்தான் குளம் சாத்தான்களின் குளம் ஆனது. காவல் சட்ட நெறி அகற்றி கொலைவெறி தலைக்கேறி கொடூரமானது. நீதியின் கண்கள் பஞ்சடைந்து கால்கள் விரைத்து போயின. இப்படி எழுதிட்டு வர்றார் சாத்தான்குளம். அப்புறம் சமகால நிகழ்வுகளையும் ஒரு இலக்கியமாக்குறது, கவிதை ஆவேசத்தோடு வெளிப்படுத்துவது என்ற முறையில் நாற்பத்தி ரெண்டு கவிதைகளும் பதினஞ்சு குறுங்கவிதைகளும் இந்த தொகுப்பிலே இருக்கின்றன. நம்முடைய தலைப்பும் நல்ல தலைப்பு தான், வாக்கு கொத்திகள். மீன் கொத்தியை பத்தி தெரியும், ஆஹ் பிணங்கொத்தியை பற்றியும் தெரியும். வாக்கு கொத்திகள் இது மிக மிக முக்கியமானதுங்க. அது இதை புரிந்து கொள்வது இருக்கிற சமூக சீரழிவுகள் எல்லாம் இந்த வாக்கு கொத்திகளால வர்றதுதான். வாக்கு கொத்திகள் யாருன்னா அரசு நடத்துறவங்க, அரசியல் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள், அரசியல் தலைவர்கள், அரசை இயக்கக்கூடியவர்கள். அரசியலுக்கு இன்னைக்கு இருப்பார், நாளைக்கு நாளைக்கு இன்னொருத்தர் ஆட்சிக்கு வருவார். அரசு சார்ந்தவர்கள், அரசு நடத்த வேண்டியவர்கள். ஒருவர் இருக்கலாம், எதிர்கட்சியில் இருக்கலாம், ஒருத்தர் ஆளுங்கட்சியில் இருக்கலாம், அவரை மாற்றிக்கலாம். அந்த அரசியல் சீரழிந்து போனால் சமூகம் எப்படி சீரழிந்து போகும் என்பதற்கு தமிழ்நாடு மட்டுமல்ல, உலகம் பூரா எடுத்துக்காட்டுது. நாடாளுமன்ற தேர்தல் முறை என்பது முற்போக்காக மக்களுடைய உரிமையை கொண்டு வருவதாக இருந்து அது இப்பொழுது கார்பரேட்டுகளின் கொள்ளைக்கூடமாக மாறிவிட்டது. ஒரு ஏழை எளிய மக்களுக்கு போகலான்னு சட்டம் சொல்ல தவிர போய் தேர்தல் போட்டிட முடியாது. கோடிக்கணக்காக ஒரு பஞ்சாயத்து போர்டுக்கே கோடிக்கணக்காக செலவு பண்ணா தான் ஒரு பிரசிடண்ட் ஆக முடியும். அது வந்து பண வேட்டைக்காரர்களுடைய கொள்ளையர்களுடைய போட்டி கூடம். அவர்களுக்குள்ள வந்து அது ஜனநாயகம் தவிர மக்களிடையே சமத்துவமான ஜனநாயகம் என்பது இல்லை. அதை பற்றி எல்லாமும் சிந்திக்கணும். அதனாலதான் தலைப்பு வாக்கு கொத்திகள். அவர்களுக்கு வந்து அறம் கிடையாது, நீதி கிடையாது. மேடையில் இதெல்லாம் பேசுவார்கள். சமூகத்தில் வந்திருக்க எல்லா தீய விளைவுகளுக்கும் ஒழுக்க கேடுகளுக்கும் வந்து அது அந்த அரசியல் சீரழிஞ்சு போனதுதான். ஏனென்றால் மக்களுக்கு முன்னால் ஒரு லட்சியத்தை வைத்து இதை நோக்கி போ போ என்று விரட்ட வேண்டியவர்கள் அரசியல் தலைவர்கள். மக்களுக்கு முன்னால் என்ன லட்சியம் இருக்கு இப்ப வைக்கிறதுக்கு? எந்த கட்சிக்கு என்ன லட்சியம் இருக்கு? புரட்சி பேசணுவாங்க, தனிநாடு கேட்டவங்க, யாருக்கும் இல்லை. நாற்காலி தான் லட்சியம். இந்த பதவி அந்த பதவி, நான் அது வந்தா உனக்கு இலவசமா தர்றேன், இது வந்தா இலவசமா தர்றேன் என்பதை தவிர லட்சியம் எதுவும் இல்லை. ஐம்பதுகளில் இருந்தது, அறுபதுகளில் இருந்தது, லட்சியம் இருந்தது. சரியோ தவறோ லட்சியம் என்பது இருந்தது. இப்ப லட்சியம்லாம் கிடையாது. அவரவர்கள் அது வந்து கார்பரேட் கம்பெனிகள், பொலிட்டிக்கல் கார்பரேட்ஸா கட்சிகள் எல்லாம், சாதாரண ஆளுகள்லாம் அந்த கட்சியை வந்து நடத்துறதெல்லாம் முடியாதுங்கிற அளவுக்கு வந்து விட்டது, சீரழிவு வந்து விட்டது. அதையெல்லாம் ஒரு சுய பரிசோதனையோட இதுக்கெல்லாம் மாற்று என்ன என்பதோடும் ஒரு தமிழ் தேசிய மாற்று லட்சியத்தை முன்வைத்தும் கவிதை படைப்புகளை தோழர் கவித்துவன் அவர்கள் வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுடைய கவிதை தொகுப்பு நூல் இங்கே வெளியாகிருக்கிறது, பன்மை வெளி வெளியிட்டிருக்கிறது. அந்த பன்மை வெளி நண்பர்களுக்கும் தோழர்களுக்கும் பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்கிறேன். படைப்பாளி கவித்துவன் அவர்களுக்கு என்னுடைய நெஞ்சு நிறைந்த பாராட்டுக்களை, வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னும் படையுங்கள், இதோட நிறைவடைய வேண்டாம். படைப்புக்கு அகவை இல்லை, வயதில்லை. படைப்பு சுறுசுறுப்பை கொடுக்கும், படைப்பு மேலும் இயக்கும். அது படைப்பாற்றல், படைப்பு உணர்வு என்பது, மாற்று திட்ட உணர்வு என்பது நம்மை இயக்கக்கூடிய ஒரு மூளை எந்திரமாக அது இருந்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட படைப்புகளை தொடர்ந்து கவித்துவன் அவர்கள் வழங்க வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா. அடுத்து பாக்டீரியாக்கள் கிண்ணங்களிலும் வளரும், அரசியல் எண்ணங்களில் வண்ணங்களிலும் வளரும் என பக்கத்து பக்கம் அரசியல் எழுதியிருக்கும் நூலாசிரியர் நமது தோழர் கவிஞர் மூத்த கவித்துவன் அவர்கள் நன்றி உரை வழங்குவார்.
நாற்பத்தி எட்டாவது புத்தக காட்சியில் சென்னையில் பன்மை வெளி பதிப்பகத்தின் மூலம் இந்த நூல், என்னுடைய கவிதை நூல், நீண்ட இடைவெளிக்கு பிறகு வருவது எனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி. குறிப்பாக என்னை கவிதை அந்த கவிதை நூலை கொண்டு வரலாமே வரலாமே என்று நம்முடைய வெற்றி தொடர்ந்து என்னை தூண்டிக்கொண்டே இருந்தார். அடுத்தது அருணபாரதி. இப்படி நம்முடைய தோழர்கள் இந்த நூலை கொண்டு வருவதற்கு அவர்கள்தான் காரணமாக இருந்தார்கள். களம் எனக்கு சொற்களை கற்றுத்தருகின்றது. அந்த களத்திலே இருந்து கற்றுக்கொண்ட சொற்களை நான் பரணிலே போட்டு விடுவது உண்டு. அதனை இறக்கி இது நூலாக வடிவெடுத்து வந்திருப்பதற்கு காரணம் என்னுடைய தோழர்கள் தான். இந்த நூலை வெளியிடுவதற்கு நேரங்கள் நேரம் இல்லாத சூழ்நிலையில் கூட அந்த நேரத்தை ஒதுக்கி இங்கு வந்து இந்த நூலை பற்றி வெளியிட்டு இந்த நூலை பற்றி பேசிய ஐயா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர், காவிரி உரிமை மீட்புக் குழுவினுடைய ஒருங்கிணைப்பாளர், தெய்வத்தமிழ் பேரவையினுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளராக செயல்பட்டு கொண்டு களத்திலே செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஐயா பெ மணியரசன் அவர்களுக்கு நன்றி. அடுத்ததாக என்னுடைய அழைப்பை ஏற்று உடனே வருகிறேன் என்று சொல்லிய என்னுடைய நீண்டகால நண்பர்கள் திரு சு கருணாகரன் அவர்களும் ஐயா திரு மாதேவன் அவர்களும் இங்கே வந்திருக்கிறார்கள். அந்த நூலை பெற்றுக்கொண்டார்கள். இந்த நூலை வெளியிடுவதற்கு திரு தேவருக் மாங்கதன் அவர்கள் வந்து சிறப்பாக இங்கே இந்த நூலை பற்றி விரிவாக பேசியதற்கு அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நூலை வடிவமைத்து தந்த தோழர் கவிபாஸ்கர் எப்பொழுதுமே வடிவ வடிவமைப்பில் நூல் வடிவமைப்பு என்றால் அவரை மிஞ்சுவதற்கு யாரும் கிடையாது என்ற அளவிலே நூலை அட்டையை வடிவமைத்து அமைத்து தந்திருக்கின்றார். அடுத்து நூல் உள்கட்டமைப்பு தன்னுடைய பல்வேறு இடையூறு நேரங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பொருட்படுத்தாமல் உறக்கத்தில் மூணு மணிக்கு எனக்கு போன் பண்றாரு. மூணு மணிக்கு போன் பண்ணாரு, நான் தூங்கிட்டேன். அப்புறம் பார்த்தா மூணு மணிக்கு அவருடைய இது தவறிய அழைப்பு இருக்கு. அப்படி ஒரு ஒரு அருணபாரதி அப்படி நேரத்தெல்லாம் கணக்கே இல்லாம உழைக்கிறவர்.
யாரு?
அப்படிதான் இந்த நூல் வந்து வெளிவந்திருக்கு. அவர்களுடைய நேரம் என்பது ஒரு பொன்னான நேரத்தை விட இன்னும் எப்படி சொல்வது, அது மாதிரி அந்த நேரத்துக்கு நம்ம பெயர் சூட்டலாம்.
அந்த மாதிரி உழைப்பு இவர்களுடைய இந்த நூல் வடிவமைப்பு இவ்வளவு சிறப்பாக வந்திருக்கிறது என்றால் உறக்கத்தை எல்லாம் ஒன்றொழித்து விட்டு இந்த நூல் வந்து வடிவமைப்பு பெற்றிருக்கிறது. எனவே எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நூலை ஆஹ் மெய்ப்பு திருத்தி அதை உருப்படியாக ஒரு பிழையும் இல்லாமல் கொண்டு வந்திருக்கின்ற தோழர் ஆனந்தன், ஆஹ் அப்புறம் ஐயா கீழடிவாணன், ஆஹ் அக்கா மேரி அவர்கள், தோழர் வெற்றிக்கு முதன்மையாக இந்த நன்றியை சொல்லிக் கொள்கிறேன். இப்படி இன்னும் எல்லோருடைய உழைப்பாகவும் இந்த நூல் வெளிவந்திருக்கிறது. பன்மை வெளி வெளியீட்டகத்தின் மூலமாக வந்திருப்பதுதான் எனக்கு பெரிய மகிழ்ச்சி. சுருக்கமாக இன்னொரு செய்தி என்னவென்றால், நான் வெகுஜன இதழ்களுக்கு எழுதுவது இயல்பாகவே எனக்கு தோன்றவே இல்லை. எழுதினா தமிழர் கண்ணோட்டத்துக்கு எழுதுனா, அதுக்கு முன்னாடி சிற்றிதழ்களுக்கு எழுதிட்டு இருந்தேன். ஆனா வெகுஜன இதழ்களுக்கு நான் எழுதுனதே இல்லை, எழுத தோன்றவும் இல்லை எனக்கு. அது அதனால ஒரு ஈர்ப்பு எனக்கு இல்லை. ஏனென்றால் களம் எனக்கு கற்றுத்தருவது போன்று தொண்ணூத்தி ஒன்பதின் இறுதியில் திருச்சியிலே சுமங்கலி மகால்ல நான் மிகச்சிறந்த ஒரு மாந்தரை சந்தித்த போதுதான் நான் ஒரு ஒரு மனிதனாக மாறினேன் என்று நான் நினைக்கிறேன். அதற்கு முன்பு நமக்கு இப்படியெல்லாம் ஒரு செதுக்கப்பட்ட மனிதனாக மாறுவதற்கு காரணம் ஒரு கள செயல்பாட்டை கற்றுத்தந்த, ஒரு சித்தாந்தத்தை சரியாக சொல்லித் தந்த ஐயா மணியரசன் அவர்களை அன்று அவர் என்னுடைய கரத்தை பற்றி கொண்டது இன்னும் எனக்கு அப்படியே அந்த மெய் சிலிர்ப்பாக இருந்தது. அந்த பற்றுதல் தான் என்னை இன்னும் என்னைய தமிழ் தேசிய பேரியக்கத்துல ஒரு சித்தாந்தத்தோடு களப்பணி ஆற்றக்கூடிய செயல்பாட்டாளனாக, எழுத்தாளனாக, சிந்தனையாளனாக என்னை மாற்றுகின்ற ஒரு கருவியாக ஐயா அவர்கள் தான் அன்றைக்கும் இருந்தார்கள், இன்றும் இருக்கிறார்கள். எனக்கு அது ஒரு சின்ன ஒரு வேதனை என்னன்னா, ஒரு இருபத்தஞ்சு வயசுல நம்ம ஐயாவை சந்திச்சிருக்காம விட்டுட்டோமே என்ற கவலைதான். ஆமா, எனவே எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதற்கு முன்பாக தேனியில் நான் சந்தித்த அந்த அக்கு இன்னைக்கு அக்குபஞ்சருடைய சிறந்த மருத்துவராக இருக்கக்கூடிய தோழரும் இங்கே வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
இவ்வாறான பல செய்திகளை, பல சிக்கல்களுக்கு விடை கிடைக்கக்கூடிய செய்திகளை தமிழர் கண்ணோட்டம் வலையொலியில் வெளிப்படுத்தி வருகிறோம். இது தற்சார்பாக செயல்படுவதற்கு நிதி தேவைப்படுகிறது. இந்த நிதியை நம்முடைய மக்களாகிய நீங்கள் தான், இளையோரும் பெரியோரும் நண்பர்களும் தோழர்களும் சான்றோரும், நீங்கள் உங்களால் இயன்ற அளவு என்ன சா இயலுமோ அந்த நிதியை வழங்குமாறு அன்போடும் உரிமையோடும் கேட்டுக்கொள்கிறேன். உங்களுக்கு நன்றி உணர்வோடும் பொறுப்புணர்வோடும் தமிழர் கண்ணோட்டம் செயல்படும் என்பதை உறுதி தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.